பிறந்த நாட்டாலும் ஒன்றுபட்டவர்கள் அல்ல வளர்ந்த ஊராலும் வாழ்ந்த முறையாலும் ஒன்றுபட்டவர்கள் பள்ளி படிப்பாலும் பழகின தோஷத்தாலும் மட்டும் நாம் ஒன்றுபட்டவர்கள் அல்ல பகுத்தறிவின் பலத்தாலும் பணத்திற்கு நம்மை விற்காத பண்பாலும் ஒன்றுபட்டவர் வாழ்கையின் நறுவை அண்ணன் டாக்டர் ரெட்டியார் அவர்கள் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் பொன்மன செம்மல் இப்படியெல்லாம் அவரை அழைப்பதை விட எனக்கு அண்ணன் என்று சொல்லும் போதுதான் வாயு பிரிக்கிறது மனம் பிரிக்கிறது அவருக்கு தெரியும் அவர் மனதிலே புரியும் தம்பியுள்ளான் படைக்கஞ்சாரன் இந்த தம்பி எங்கே இருந்தால் ஒரு காரியம் முக்கியமான காரியம் என்று நடக்கும் நடக்கும்போது அவர் பக்கத்திலே நிற்பான் என்பதும் அவருக்கு புரியும் அந்த நிலையிலேதான் நான் இங்கு வந்திருக்கின்றேன் இங்கே பேசிய பெரியவர்களே இந்த விழாவிற்கு தலைமை தாங்குகின்ற அருமை நண்பர் ராமசாமி அவர்களே என் அருமை நண்பர் ஹெக்கலை அவர்களே என் அருமை நண்பர் என் குடும்ப நண்பர் என் சூழ்வயில் கொடுக்கொண்டிய நண்பர் ராமாராவ் அவர்களை மேடையிலே வீட்டிருக்கின்ற அவச்ச பெருமக்களே என் கலை கண்மணிகளை என் நறுமை தாய்மாரே என்பால் அன்பு கொண்ட இளைஞர்களை என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணனுக்கு ஒரு பட்டம் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்ததும் முதலிலே மகிழ்ந்தவன் நானாகத்தான் இருக்க முடியும் காரணம் நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன் நான் சொல்வது இங்கே அவரோடு சேர்ந்திருப்பவர்கள் தவறாக நினைக்க மாட்டார்கள் என்ற நல்ல எண்ணத்தோடு சிறு வயது முதல் உண்டாய் இருந்தவர்கள் நாங்கள் ஒரே இடத்திலே படுத்தவர்கள் நாங்கள் ஒரே இடத்திலே உண்டவர்கள் நாங்கள் ஒரே அன்னையின் கையிலே சோறு வாக்கப்பட்டவர்கள் நாங்கள் அவருக்கு ஒரு பதவி கிடைக்கும் போது அதை பார்த்து பெருமைப்படுகின்ற உள்ளத்திலே என்னுடைய உள்ளம் முதல்வராக இருக்க வேண்டும் என்று நான் ஆண்டவரை வேண்டுகிறேன் அது அப்படியும் இருக்கின்றது அவருக்கு ஒரு பட்டம் கிடைத்திருக்கிறது கலை உலகம் பாராட்டியது அரசியல் உலகம் என்று பாராட்டுகிறது எக்கடை அவர்களும் நம்முடைய அருமை சௌத ராமாராவ் அவர்கள் பேசிய போது அருமை அண்ணன் அவர்களை பற்றி பேசும்போது அவர்கள் அரசியல்வாதி என்ற காரணத்தால் சில அரசியல் கருத்துக்களை குறிப்பிட்டார்கள் எங்கே அதற்கு நான் பதில் சொல்ல தேவையில்லை பதில் சொல்ல போவதும் இல்லை காரணம் இது நான் அண்ணனை பாராட்டு வந்தது ஆனால் எக்கரை அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள் என்பது என்றார் எங்களை விட அருமையான எம்ஜிஆர் அவர்கள் மூத்தவர்கள் மூத்த அரசியல்வாதி விஷயம் புரிந்தவர் எப்படி நடக்க வேண்டும் என்ற நிலை தெரிந்தவர் மத்தியோடு எவ்வளவு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நந்தன்மன் தெரிந்தவர் என்று சொன்னார்கள் அதை நான் அப்படி அப்படியே வரவேற்கிறேன் அவருக்கு விஷயம் தெரிந்ததால் தான் தேசிய ஒருமைப்பாட்டிலே அருமை அந்த இந்திரா காந்தியோடு தோளோடு தோல் என்று கையோடு விஷயம் தெரிவிப்பதால் தான் குழந்தைகளுக்கு எவ்வளவு உணவு படைத்து மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டுமோ அதை நிறைவேற்றுகின்றார்கள் அவர்கள் மூத்தவர்களாக அரசியம் இருப்பதால் தான் அருமை பெரியவர் காமராஜர் அவர்கள் என்ன கடவுள் கண்டார்களோ அதை இன்று நிறைவேற்றுகிறார்கள் அவர்கள் மூத்தவர்களாக இருப்பதால் தான் மத்திய என்னென்ன கருத்தில செயல்வாய் படைகிறதோ அதை அவர்கள் சொல்வதற்கு முண்டு இவர் செய்து காட்டுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் அந்த விஷயத்திலே எங்கே அவர்கள் சொல்வதை அஹ் மிக மிகப்பூர் வரவேற்கின்றேன் அழகாக எடுத்துச் சொன்னீர்கள் அவர்களுடைய பொன்னல்ல பொருள் அல்ல பொன்னல்ல பொருள் அல்ல புதிய மன்னர்களும் என்னவனா மரியாதை எதுவும் அல்ல பொன்னல்ல பொருள் அல்ல புதிய மன்னர்களும் எண்ணவனா மரியாதை எதுவும் அல்ல மின்னிவரும் மெக்கவியின் மெய் மெய்யழகை காண்போர்வம் மின்னிவரும் வரும் மெய்யழகை காண்போர்வம் கண்ணில் வரும் ஒரு கொடியே கவிஞருக்கு கோடி கவிஞருக்கு கோழிகொழியாக கொட்டி கொடுத்து பயிரில்லை அவர் ஆர்ப்பாட்டத்தில் கிடையாது அவர் யாழ் நீர் வைத்து அவ்வாறு நீர் வைத்து ஊர்வலர்ந்தால் அவர் மனம் நிறைவு பெறாது ஒரு கரையில் தான் கொடுக்கின்ற கலையை மக்கள் பார்த்து ஆகா இதுவல்லவா கலை என்று ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்கின்றார்களே அந்த ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடாகாது அவருடைய வருமானம் பெருமை அக்கடையும் அதை போலத்தான் மக்கள் தலைவர் அவர்கள் டாக்டர் அவர்கள் என் அறுவை என்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு ஆத்திருந்த பணியை பார்த்து இது வெடித்தேரியன் மக்கள் வாழ் அன்பு கொண்டவர் மக்களுக்கு சேவை செய்வோம் என்ற இந்த டாக்டர் பட்டத்தை கொடுத்திருக்கிறார்களே அதை பார்த்து உருகாத உள்ளமில்லை அப்படி நன்றாக புரியாத உள்ளமாக உருகாத உள்ளமாக இருந்தால் அது உள்ளமில்லை அருமை என்ற அறுவை அறுவை தகவலர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி வைத்துக் கொண்டு நான் பல முறை சொல்லலாம் அருமை தம்பி பாக்கியராஜு தன்னுடைய குடும்பத்தில் நிகழ்ந்த ஒரு கதையை சொன்னார் சோக கதை எதற்காக இங்கே சொல்ல வேண்டும் அந்த கலைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் அதை வெளியே வெளியே சொல்ல வேண்டிய நிலை ஏன் வந்தது சிறைகளுக்கு மட்டுமல்ல நண்பர்களுக்கு மட்டுமல்ல கலை உலகத்திலே சேர்ந்தவர்களுக்கும் குடும்பத்திலே நிலை ஏற்பட்டால் குடும்பத்திலே ஒருத்தம் ஏற்பட்டால் அதிலும் நான் இருப்பேன் அருமை கலைஞராகிய நிறைவுறுத்துகிறார்கள் என்பதை உங்களுக்கு புரியும்படியாக சொன்னார்கள் அவர் என்ற முதலமைச்சர் ஆகியும் அவர் அந்த இடத்தை விட்டு போகவில்லை அதற்கு தர வேண்டிய மரியாதை தருகிறார் இதற்கு தர வேண்டிய மரியாதை தனித்தடியாக வீட்டு தருகிறார் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என் அறவை தாய்மாரை என்பால் வந்து கொண்ட இளைஞர்களை பெரியவர்களை நான் பேசுவேன் பேசிக்கொண்டே இருப்பேன் என்றால் புகழும் போது அவர்கள் சொன்னது போல் தம்பி தம்பி வாழிலாச சொன்னதை போல கஞ்சத்தனம் என வேண்டும் மனமான பாராட்ட வேண்டும் அந்த பாராட்டு உலகிலே இருக்கக்கூடாது உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வர வேண்டும் அதுதான் பாராட்டு என் உள்ளத்தில் அடித்தளத்திலிருந்து எழுகின்ற அன்பையும் பாதத்தையும் உங்களுக்கு கொட்டுகின்றேன் நீங்க செய்யும் நல்ல காரியத்துக்கெல்லாம் நான் எங்கிருந்தாலும் ஓடி வந்து பக்க இருக்கின்றேன் எந்த உறுதியை உங்களுக்கு கொடுக்கின்றேன் அதுதான் உங்களுக்கு பாராட்டு பாராட்டுவார்கள் எல்லாரும் பெரிய மனிதர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் பாராட்டுகிறார்கள் கலைஞர்கள் எல்லாம் பாராட்டுகிறார்கள் என்றாலும் கலைகள் எப்படி இருக்கின்ற நானும் ஒருவன் என்றாலும் நான் தம்பி அல்லவா நிற்க வேண்டியதில் இருக்க வேண்டிய இடத்தில் வர வேண்டிய நேரத்தில் வந்து உங்கள் பக்கத்தில் நிற்பேன் உங்கள் உறுதுணையாக நீங்கள் செய்யும் நல்லதாகியத்திற்கு உங்களுடைய காலம் பொற்காலமாக இருக்கிறது மேலும் பொன் வேண்டும் பொன்மலை செம்மருக்கு பொற்காலமாக கேட்டு கொண்டிருக்கிறது இது வேண்டும் ஏன் மக்களுக்கு கொடுக்க மக்களுடைய வாழ்வையும் நீங்கள் பொன்பாலாக ஆக்க வேண்டும் என்னுடைய ஆசையெல்லாம் அறுவை கவியின் சந்திரதாகம் சொல்வதை போல் வறுமைக்கு ஒரு வறுமை வைக்க வேண்டும் நீங்கள் அந்த நிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லாம் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு இருப்போம் என்ற உறுதியை கூறி நீங்கள் பல்லாண்டு அருகோ தலைத்து அருகுதோ வேருந்தி பல்லாண்டு பல்லாண்டு வாழ எல்லாம் வந்த நம்முடைய அன்னையை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்